என்எல்சி இந்தியா நிறுவன பங்குகளை தனியாருக்கு விற்கக்கூடாது என வலியுறுத்தி பல்வேறு தொழிற்சங்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் மத்திய அரசு நிறுவனமான என்எல்சி இந்தியா நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. தமிழக அரசு உதவியுடன் பொதுமக்களின் நிலங்களை கையகப்படுத்தி நிலக்கரி வெட்டி எடுக்கப்பட்டு மின் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இந்நிறுவனத்தில் கடந்த ஆண்டு 2.5 கோடி ரூபாய் லாபம் ஈட்டப்பட்டதாகவும், என்எல்சி இந்தியா நிறுவன 7% பங்குகளை தனியாருக்கு விற்கும் முயற்சியில் என்எல்சி இந்தியா நிறுவனம் முயற்சி செய்து வருகிறது. இதனை முழுமையாக கைவிட வேண்டும் என கூறி என்எல்சி தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், அண்ணா தொழிலாளர் ஊழியர் சங்கம், பொறியாளர்கள் மற்றும் அதிகாரிகள் சங்கம் உள்ளிட்ட சங்கத்தினர் என்எல்சி தலைமை அலுவலகத்திற்கு முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தின் போது பேசுகையில், என்எல்சி இந்தியா நிறுவனம் பொதுமக்களிடம் நிலங்களை பெற்றுக்கொண்டு நிலக்கரி வெட்டியெடுக்கும் பணியினை மேற்கொண்டு மின் உற்பத்தி செய்து வருகின்றது. அப்படி பொதுமக்களின் இடத்தை பெற்று மின் உற்பத்தி செய்து லாபத்தை ஈட்டி வரும் நிறுவனம் அதனை தமிழக அரசுக்கு வழங்காமல் தனியாருக்கு விற்பதை கைவிட வேண்டும் என கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு தொழிற்சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஒன்றிய அரசு என்எல்சி இந்தியா நிறுவனத்தினுடைய பங்குகளில் 7% பங்குகள் விற்பதாக தெரிய வருகிறது. இந்த நிறுவனம் 2000 கோடிக்கு மேல் வருடத்திற்கு லாபம் ஈட்டும் நிறுவனமாகவும் உள்ளது. அவ்வாறு நாம் அனைவரும் இந்த நிறுவனத்துக்காக பொதுமக்களிடமிருந்தும் விவசாயிகளிடமிருந்தும் நிலத்தை எடுத்துக்கொண்டுதான் நாம் நிலக்கரியை உற்பத்தி எடுப்பதோ இல்லது பவர் ஜென்ரேட் பண்ணுவதோ செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இவ்வாறு ஒன்றிய அரசு விற்பதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இதற்கு முன்பு 3 முறை இவ்வாறு முயற்சி செய்தபோது அனைத்து கட்சிகளினுடைய சப்போர்ட்டுடனும் இங்குள்ள அனைத்து தொழிற்சங்கங்கள் மற்றும் பொறியாளர் சங்கங்கள், அலுவலர் சங்கங்கள் அனைவரும் இணைந்து நாம் அதனை எல்லாம் தடுத்துள்ளோம். அவ்வாறே அதிகாரிகள் நமது சிஎம்டி அவர்களுக்கும் அனைத்து இயக்குனர் அவர்களுக்கும் நாங்கள் அனைவரும் இணைந்து மனு அளித்துள்ளோம். அதனை எங்களுடைய சிஎம்டியும் இயக்குநர்களும் மேலிடத்தில் கூறி இதனை விற்பதை தடுப்பதற்கு ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொண்டுள்ளோம்.